டிவியில் வந்து இந்த மாதிரி தமிழ் நியூஸ் சேனலில் வந்து myv three ads நிறுவனத்தை பற்றி சில வதந்திகள், தவறான கருத்துக்கள் எல்லாம் வந்திருக்கும். ஸோ அதை சார்ந்து எந்த மக்களும் myv three ads சேர்ந்த எந்த உறுப்பினர்களும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றத முதல்ல நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? ஏன்னா காலையிலேருந்து நிறைய பேர் கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது இரநூறு பேர் அனுப்பிச்சிருப்பாங்க. இந்த மாதிரி மெசேஜு, அப்புறமா வீடியோ எல்லாமே இந்த மாதிரி அனுப்பியிருக்காங்க அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், நிறுவனத்துக்கும் தெரியும் இந்த மாதிரி வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம பொதுவாக தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, நாம் ஒரு நல்ல நிறுவனத்தில் பயணம் செய்கிறோம். ஒரு செய்தித்தாளாகட்டும் அல்லது ஒரு நியூஸ் சேனல் ஆகட்டும், ஒரு விஷயத்தை போடுறாங்கன்னா அவங்களுக்கு அது ஒரு செய்தி. சரிங்களா? ஒரு மனிதர் நல்ல ஒரு அவார்டு வாங்குறாருன்னா அதை பற்றியும் செய்தி போடுவாங்க. அதே மனிதர் ஒரு தேவையில்லாத செயலை செஞ்சுட்டு பிரச்சனைக்கு ஆளாயிட்டாருன்னா அவரை பற்றியும் செய்தி போடுவாங்க. அதாவது செய்தித்தாளும் சேனலும் என்னன்றது அவங்களுக்கு அது ஒரு செய்தியாக எப்படி வேணாலும் போடுவாங்க. சரிங்களா? நாம் எப்படி டெய்லியும் myv three adsல விளம்பரம் பார்த்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு வேலை செய்கிறோமோ அந்த மாதிரி டிவி சேனல் ஆகட்டும், செய்தியாக செய்தித்தாளாகட்டும், அவங்க அவங்களுடைய பேப்பரை விற்பனை செஞ்ச வருமானத்துக்கு அவங்க டெய்லியும் ஒரு அது அவங்களுடைய தொழில். எங்கெங்கெல்லாம் என்னென்ன நல்லது நடக்குதோ, கெட்டது நடக்குதோ, அநியாயம் நடக்குதோ அது எல்லாத்தையும் எடுத்து போடக்கூடிய வேலையை செய்கிறவங்க டிவி சேனலும் செய்தித்தாளும். அது செஞ்சால் தான் அவங்களுக்கு இன்கம் கிடைக்கும். நாம் ஒரு பார்ட் டைம் ஜாப்பாக இன்கம்காக myv three adsல myv three ads நிறுவனம் சொல்லக்கூடிய அந்த விதிமுறைகளுக்கு கட்டுப்பட்டு நாம் சில வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் ஒரு செய்தியாக போடக்கூடிய ஒரு செய்தியாளர் வந்து myv three adsல ஜாயின் பண்ணியிருக்கிறாரா அப்படின்றத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அந்த செய்தியில் சொல்லப்பட்டதே பார்த்தீங்கன்னா அந்த திட்டத்தை பற்றி அதில் சொன்னவங்களுக்கே முழுமையாக தெரியல. பிஎம்மாக ஜாயின் பண்ணால் டெய்லியும் அஞ்சு ரூபா கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஒவ்வொரு ஆளாக சேர்த்து விட சேர்த்து விட அந்த ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு ஒவ்வொரு ஆளுக்கும் அஞ்சு ரூபா பத்து ரூபா கிடைக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பார். ஸோ அந்த திட்டத்தை பற்றி அவருக்கு முழுமையாகவே தெரியல. பட் அவர் சொல்லக்கூடியதை வந்து நீங்கள் எப்படி நம்புறீங்க? அவர் myv three adsல இருந்து அவர் ஒரு செயலை செஞ்சு ஒரு பிஎம்மாக ஓஎம்மாக ட்ராவல் பண்ணி நிறுவனம் அவருக்கு பணம் கொடுக்காம ஏமாற்றி இருந்துச்சுன்னா அவர் சொல்கிறத நீங்கள் நம்பலாம். அப்படி இல்லை, myv three adsல இருக்கிற ஒரு உறுப்பினர் நான் myv three adsல இவ்வளோ நாளாக ட்ராவல் பண்ணேன், எனக்கு பணம் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்பலாம். நிறுவனத்திலே இல்லாத ஒரு ஆள் வெளியிலிருந்து ஒரு சொல்லக்கூடிய கருத்தை எல்லாரும் எடுத்துக்கிட்டு இப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்க அப்படி சொன்ன டென்ஷன் ஆகிறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சரிங்களா? நாம் நல்ல நிறுவனத்தில் இருக்கிற நமக்கு தான் தெரியும் myv three ads நிறுவனம் என்னென்னலாம் பண்ணுது, எத்தனை இடத்துல ஸ்டோர் ஓப்பன் பண்ணியிருக்காங்க, ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க, அடுத்தது எங்கே ஓப்பன் பண்ண போகிறாங்க, எத்தனை லட்சம் பேர் இருக்கிறாங்க, டெய்லி இன்கம் எவ்வளோ பேர்த்துக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த ரெண்டரை வருஷத்தில் யாருக்காச்சும் அமௌண்ட் கொடுக்காம ஏமாற்றிட்டாங்களா அப்படின்றதெல்லாம் நமக்கு தான் தெரியுமே தவிர வெளியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது.
ஆக அவங்க ஒரு செய்தியாக போடக்கூடியது எல்லாருமே கேட்டு வாங்கிட்டு வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கு அங்கேயும் இங்கேன்னு அனுப்புறதில் அது ஒன்றும் தேவையில்லாத வதந்தியை தான் கிளப்புமே தவிர அந்த பிரச்சனை தீராது. அதே மாதிரி அதிலே கூட சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு பாரத் சேவாக் நிறுவனம் வந்து அவார்டு கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எந்த ஒரு நிறுவனத்துக்கும் ஒரு அவார்டு கொடுக்குற ஒரு நிறுவனம் வந்து அவங்கள அறியாமல் அவங்க நிறுவனத்தை பற்றி புரிஞ்சிக்காமல் எடுத்தோடனே டக்குன்னு யாருக்கும் ஒரு அவார்டு கொடுத்துட மாட்டாங்க, சரிங்களா? ஸோ இதையெல்லாம் பண்ண ஒரு நிறுவனம் இந்த மாதிரிலாம் இந்த டிவி சேனலில் சொல்கிற மாதிரி பணத்தை சுருட்டிட்டு ஓடிடுவாங்க அப்படின்றலாம் ஒரு செயலை செஞ்சால் மக்கள் என்ன செய்வாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்றது நிறுவனத்துக்கு தெரியும். ஆல்ரெடி myv three ads ஒரு கொள்கை வச்சுருக்காங்க இல்லையா, வாழ வைத்து வாழ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கொள்கைக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும் இந்த டிவி சேனல்காரெல்லாம் சொல்கிற மாதிரி நடந்தால். அதுவும் இல்லாமல் நம்ம கம்பெனி வந்து ஒரு ப்ராடக்ட் பேஸ்டு கம்பெனி. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குதுன்னா அதுக்கு ரெகுலராக கஸ்டமர் போயிட்டு வந்துட்டு இருந்தால் அங்கே பொருள் வியாபாரம் ஆகும், அவன் ரொம்ப நாளைக்கு இருப்பாங்க. யாருமே அங்கே போகலைன்னா என்ன ஆகும், வாடிக்கையாளர்கள் இல்லை, பொருள் வியாபாரம் ஆகலாம், இழுத்து மூடிடுவாங்க. அதே போல் தான் myv three ads ஒரு பொருள் விற்கிற கம்பெனியாக தான் இருக்குது. அவங்க சொந்தமாக தயாரித்து நமக்கு தேவையான அத்தியாவசியமான பொருளை விற்கிறாங்க. அதை நம்ம ரெகுலராக வாங்குறதுக்கு நாம் அவங்களுக்கு ஒரு கஸ்டமராக ஒரு உறுப்பினராக நம்ம கூட அவங்க ஒரு உறுப்பினருக்கு உண்டான ஒரு தொகையை கொடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம அதில் ட்ராவல் பண்ணலாம். இதில் ஏமாற்றப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அவங்க பொருளை தயாரித்து விற்கிறாங்க, அதை நம்ம வாங்குறது மூலிமா ரெகுலராக அவங்களுக்கு ஒரு இன்கம் கிடைக்குது, அது மூலிமா நமக்கு ஒரு இன்கம் கொடுக்குறாங்க. இதில் பணத்தை சுருட்டிட்டு ஓடிடுறாங்க அப்படின்னு எந்த விதத்தில் மற்றவங்களாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அப்படி ஓடுற மாதிரி இருந்தால் இவ்வளோ நாள் இந்த ரெண்டரை வருஷத்தில் அதுக்குண்டான அறிகுறி ஏதாச்சும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இத்தனை இடத்துல ஆஃபீஸ் ஓப்பன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, இத்தனை இடத்துல ஸ்டோர் ஓப்பன் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. அதையெல்லாம் நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், சரிங்களா? மற்ற நிறுவனம் மாதிரி வந்து நீங்கள் பத்தாயிரம் கொடுங்க, ஐம்பதாயிரம் கொடுங்க, ஒரு லட்சம் கொடுங்க, உங்களுக்கு மாதம்னா ரெட்டிப்பாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அது வந்து ஏமாத்து வேலை. இவங்க அப்படி கிடையாது. நீங்கள் கொடுக்குற காசுக்கு ஒரு பொருள் கொடுக்குறோம், அதன் கூடவே நாங்கள் தயாரிக்கிற பொருளை நீங்கள் ரெகுலர் கஸ்டமராக வாங்கினீங்கன்னா அதன் மூலிமா எங்களுக்கு ஒரு இன்கம் கிடைக்கும், நான் உங்களுக்கு அதில் இன்கம் கொடுக்குறேன்னு வெளிப்படையாக சொல்லி தானே பண்ணுறாங்க. மற்றபடி ஆஃபீஸ் இல்லாமல் முகம் தெரியாத நண்பர்களாக இல்லையா? அதுவும் இல்லாத ஒரு தமிழர்கள் தானே இந்த கம்பெனி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எத்தனையோ கம்பெனி வந்து முகம் தெரியாத ஆன்லைனில் வெப்சைட்டு மட்டுமே பார்த்து வியாபாரம் செஞ்சு ஏமாற்றிட்டு போனாங்க, அது உண்மை தான். பட் இது வந்து எல்லா இடத்துலையும் ஆஃபீஸ் வச்சுருக்கிறாங்க. தமிழன் தமிழனை ஏமாற்றக்கூடாது, அதுதான் உண்மையான ஒரு தமிழனுடைய பண்பாடு. முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு லட்சம் மக்கள் ஜாயின் பண்ணிருக்கிறாங்க. அத்தனை பேருடைய நம்பிக்கையும் எண்ணங்களையும் தூர தூக்கு போட்டுட்டு myv three ads நிறுவனம் எங்கே போயிட்டு இருந்துருவாங்களா? அவங்களுக்கு மனசாட்சி இடம் கொடுக்குமா? இத்தனை பேர் இவ்வளோ நம்பிக்கையாக செயல்படுறாங்களே நம்ம சொல்லக்கூடிய இந்த கான்செப்டில், அது எந்த பிளானில் வேணாலும் ஜாயின் பண்ணட்டும், ஓஎம்லேயே இருக்கட்டும், பிஎம், க்ரோன் எது வேணாலும் இருக்கட்டும், நிறுவனம் சொல்லக்கூடிய அந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுறதுனால ரெகுலராக நம்மளுக்கு இன்கம் கொடுக்காங்க. ஸோ நம்ம கம்பெனி அப்படின்னு நம்பி வர மக்களை கண்டிப்பாக myv three ads ஏமாற்றாது. அதில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் ஏமாற்றுவாங்களா இல்லை ஏமாற்ற மாட்டாங்களான்னு சொல்லிட்டு. வெளியில் இருக்கிற நபர்கள்லாம் இந்த மாதிரி கமெண்ட் சொல்கிறது, இங்கே கேலி கிண்டல் பேசுகிறது, இதெல்லாம் ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் மக்கள் எப்பயுமே இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அது ஊர்லேயும் சரி, நாட்டிலும் சரி, உலகத்துலேயும் சரி. சரிங்களா? நல்லது செஞ்சாலும் நாலு பேர் நாலு விதமாக சொல்லுவாங்க, கெட்டது செஞ்சாலும் நாலு பேர் நாலு விதமாக சொல்லுவாங்க. அதையெல்லாம் நம்ம காதில் வாங்கி போட்டிருந்தோம்னா நம்ம செய்யக்கூடிய வேலையை செய்யவே முடியாது. சரிங்களா? அதே மாதிரி இப்போ நீங்கள் ரோட்டில் டெய்லியும் போகிறீங்க, ஆக்சிடென்ட் நடக்குது, நம்ம ரோட்டில் போகாத இருக்கிறோமா, இல்லை வண்டி ஓட்டாமல் இருக்கிறோமா சொல்லும் பார்க்கலாம். அதே ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், நிறைய பேத்துக்கு ஃபுட் பாய்சன் ஆயிடுது, இனிமேல் ஹோட்டல் பக்கமே போகாத விட்டுருமா? போயிட்டு தான் இருக்கிறோம், வந்துக்கிட்டு தானே இருக்கோம். அதெல்லாம் அந்த டைமில் நடந்துச்சு, அதை தூக்கி போட்டு போயிடுறோம், அவ்வளோதான். அதே மாதிரி ஏற்கனவே ஆன்லைன் வந்துச்சு, ஏமாற்றிட்டு போயிட்டாங்க போயிட்டாங்கன்னா பழசையே நம்ம எவ்வளோ நாளைக்கு சொல்லிகிட்டு இருக்க போகிறோம். இதே மாதிரி சொல்லிகிட்டு இருந்தால் அப்போ ஒரு எந்த ஒரு வாய்ப்புமே பயன்படுத்த வாழ்க்கையில் எப்படி தான் முன்னேற்றம் அடையிறது சொல்லுங்க பார்க்கலாம். வீட்டில் வண்டி எடுக்கும்போதே நம்ம போய் வீட்டுக்கு வருவோமா வரமாட்டோமா, ஆக்சிடென்ட் ஆயிருமா அப்படின்னு நினச்சிக்கிட்டே வண்டி எடுப்போமா? அப்படி கிடையாதுல்ல. நடக்கிறது எப்பயுமே கண்டிப்பாக நடந்தே தீரும், அதை யாராலையும் மாற்றவே முடியாது. சரிங்களா? அதுவே இப்போ வந்து myv three ads குறை சொல்கிறவங்ககிட்ட போய் நீங்கள் கேளுங்க, எனக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுங்க, சரி இந்த myv three ads தான் ஏமாற்றிட்டு போயிடுவாங்க, வேறு ஏதாச்சும் ஒரு நல்ல கம்பெனியாக இருந்து சொல்லுங்கன்னா அவங்ககிட்ட என்ன பதில் இருக்கும்? ஏதாவது ஒன்று நீங்கள் தேடி கண்டுபிடிங்க, ஆல்ரெடி செய்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்களே தவிர உங்களுக்கு உண்டான ஒரு வேலை வாய்ப்பு இந்த குற்றம் குறைகள் சொல்கிறவங்க யாருமே ஏற்படுத்தி தர மாட்டாங்க. நான் சொல்கிறது நிறுவனத்துக்கு என்னடா இருந்தாலும் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணி பேசுகிறார் அப்படின்னு யாரும் நினைக்க வேண்டாம். ஒரு நல்ல நிறுவனம், தமிழ்நாட்டை சேர்ந்த நிறுவனம், கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷத்துக்கு மேலாச்சு, எல்லாத்துக்கும் எல்லா பெனிஃபிட்டும் கொடுத்துட்ருக்குறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி அதை கொடுக்கல ஏமாற்றிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி நம்ம என்ன ஜாதகமாக பார்த்துட்ருக்குறோம், நாளைக்கு இருக்கும் நாளைக்கு ஓடிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குதாங்க செய்யுது. நம்ம வாழ்க்கையே ஒரு போராட்டம் தான். தினம் தினம் நம்ம ஒரு பிரச்சனை வென்று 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 தான் டெய்லியும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம ஒவ்வொரு நாளும் கடந்து முடிக்கும் பொழுது நம்ம ஒரு பிரச்சனையை சந்தித்து அதெல்லாம் வெற்றி பெற்று தான் வந்துட்டுருக்குறோம். பிரச்சனை இல்லாத வாழ்க்கையும் கிடையாது, அதே மாதிரி பிரச்சனை இல்லாத எந்த ஒரு தொழிலும் கிடையாது. நீங்கள் சும்மாவே உக்காந்துருந்தா கூட அதுலேயும் ஒரு பிரச்சனை இருக்க தான் செய்யும். சரிங்களா? அதனால் யாரும் வந்து இந்த புதிய நபர்கள் வந்து நிறைய பேர் நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் கிரவுன் ஆனேன், ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் கிரவுன் ஆனேன், அதனால் நான் கட்டண பணம் மட்டும் வந்தால் போதும் அப்படின்னு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளார இருக்கிறீங்க. அப்படியெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. அப்போ நீங்கள் கட்டின பணம் வந்தால் போதும், இன்றைக்கி ஜாயின் பண்ணவங்களுக்கு பணம் போனால் பரவாயில்லையா அப்படிலாம் யாரும் நினைக்க வேண்டாம். எல்லாருடைய பணமும் கண்டிப்பாக நீங்கள் என்ன பிளான் இருக்கிறோ அதுக்கு உண்டான அமௌண்ட்டு கண்டிப்பாக வரும். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் இணைந்து கொடுத்து தான், ஒருத்தருக்கு ஒருத்தர் பகிர்ந்து கொடுத்து தான் myv three ads நிறுவனமே இன்றைய வரைக்கும் ரன் ஆகிட்டு இருக்குது. இனிமேலும் அப்படி தான் ரன் ஆக போகுது. எல்லாருமே தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, நிறைய பேர் மணி ரொட்டேஷன் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. நம்ம கொடுக்குற காசை வாங்கி நமக்கே கொடுக்குறாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. நம்ம கொடுக்குற காசை நமக்கே கொடுத்தாங்கன்னா பத்து மாதம் கொடுக்கலாம், அந்தாட்ட ஒரு பதினஞ்சு மாதம் கொடுக்கலாம், அதுக்கப்புறம் எங்கேருந்து கொடுப்பாங்க? அந்த பணம் வளர்கிறதுக்கு நமக்கு ரெகுலராக கொடுத்துக்கான ஒரு சோர்ஸை தான் ஸ்டோர் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் இந்த ஆன்லைன் கம்பெனி எல்லாமே அவங்க சொந்தமாக பொருள் தயாரிக்கிறாங்களோ இல்லையோ, நீங்கள் ஆட்களை வந்து ரெஃபர் பண்ணணும். இத்தனை பேர்த்த ரெஃபர் பண்ணால் தான் உங்களுக்கு இந்த கமிஷன் கிடைக்கும். இந்த பொருளை வாங்கி விற்றா தான் உங்களுக்கு கமிஷன் கிடைக்கும், இல்லைன்னா கிடையாது. இங்கே வந்து நிபந்தனை எதுவுமே கிடையாது.
நீங்கள் வந்து ஆட்ஸ் பார்க்குறது மூலிமா உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். எனக்கு நிறுவனத்து மேலே நம்பிக்கையே இல்லைங்க, myv three ads number one டுபாக்கூர் அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஃப்ராடு கம்பெனின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஏன்னா நல்ல ஒரு நிறுவனத்தை பற்றி நம்ம சொல்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வதந்திக்கு சொல்கிறதுனால நான் இதை சொல்லிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் ஃப்ராடு கம்பெனின்னு கூட நினச்சிங்கன்னா ஓஎம்மாக ஜாயின் பண்ணுங்கள், ஒரு பைசா கட்டாதீங்க. உங்களுக்கு கீழே ஒரு ஒம்பது பேர்த்த ரெஃபர் பண்ணி ஒரு ஐம்பது ரூபா அறுபது ரூபா வாங்க வைங்க. அது மூலிமா பிஎம்மாக மாறுங்க. பிஎம்மாக மாறிட்டீங்கன்னா நீங்கள் நிறுவனம் கொடுக்கக்கூடிய எல்லா பெனிஃபிட்டும் வாங்குறதுக்கு தகுதி அடைஞ்சிடுறீங்க. நீங்கள் எஸ்ஜி ஒன் டூ த்ரீ முடிக்கலாம். உங்களுக்கு கீழே பொருள் வாங்க வச்சிங்கன்னா நிறுவனம் என்ன பொருள் விற்கிதோ அதை வாங்கினா உங்களுக்கு ஒரு கமிஷன் கிடைக்கும். அதுக்கு கீழே இருக்கிற பன்னெண்டு லெவலில் யார் எங்கே பொருள் வாங்கினாலும் கமிஷன் கிடைக்கும். அதையெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். நிறுவனம் கொடுக்குற வாய்ப்பு நம்ம பயன்படுத்தவே பயன்படுத்தாமல் விட்டுட்டு நிறுவனம் ஓடிருமா ஓடிருமா அப்படின்னு சொல்லி வெளியில் நின்று பார்த்துட்டே இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆற்றுலேருந்து தண்ணி வருது இந்த மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை வந்து நம்ம ஒரு இடத்துல அணை கட்டி சேகரித்து வச்சுருந்தால் மட்டும்தான் நம்ம பின்னாளில் பயன்படுத்த முடியும். அதை ஓடும்போதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு ஓட விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி வரலையே தண்ணி வரலையேன்னு எப்படி வரும்? அந்த மாதிரி myv three ads நிறுவனம் ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்துட்ருக்குது. அது ஏமாற்றிடுவாங்க, ஓடிடுவாங்க, மூடிடுவாங்க அப்படின்னு நம்ம வெளியில நின்று வேடிக்கை பார்த்துட்டே இருந்தால் அது ஓடிக்கிட்டு தான் நல்லா ஓடிக்கிட்டே தான் இருக்குது. ரெண்டரை வருஷமாக நம்ம வேடிக்கை பார்க்குறவங்க பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். அதில் இறங்கி வேலை செஞ்சு பணம் சம்பாதிக்கிறவங்க இது வரைக்கும் சம்பாரிச்சிட்டு தான் இருக்கிறாங்க. அது உங்களுக்கே தெரியும். myv three ads உறுப்பினராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இல்லைன்னா சொல்கிறது இந்த ஆள் என்ன சும்மா கதை சொல்கிறாங்களா அப்படின்னு கூட நிறைய பேர்த்துக்கு தோணலாம். அதுக்கு நான் ஒன்றுமே பண்ண முடியாது. நான் ரெண்டரை வருஷமாக இதில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறேன், எந்த பிரச்சனையும் இல்லாமல் போயிட்டுருக்குது. ஸோ இப்படி ஒரு வாய்ப்பு எல்லாத்துக்கும் கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ற அடிப்படையில் தான் நாம் நிறுவனத்தை பற்றி ஒவ்வொரு விஷயமா கேட்டு தெரிஞ்சு வீடியோவாக நம்ம போட்டுக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? இல்லாததை பொல்லாததை எப்பயுமே மக்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதுவே myv three ads ஒரு பிரச்சனை அப்படின்னாலே கண்டிப்பாக நம்ம போடத்தான் செய்வோம். ஏன்னா நல்ல விஷயங்களை மட்டும் சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு பிரச்சனைனா நம்ம போடத்தானே செய்வோம். அதேமாதிரி myv three adsல வீடியோ ஓடலையா, ஒரு நெட்வொர்க் இஷ்யூவா அல்லது அமௌண்ட் வரத்துக்கு லேட் ஆகுதா, எது வேணாலும் கேட்டு அப்டேட் அப்பப்போ பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால் மக்களினுடைய நம்பிக்கையில் எப்பயுமே myv three ads கை வைக்காது. ஏன்னா நம்மளுடைய நம்பிக்கை எல்லாமே தான் சேர்ந்து நிறுவனம் ரன் ஆகிட்டு இருக்குது. அதனால் இந்த டிவியில் வர செய்தி இதெல்லாம் யாரும் நம்ப வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் அதெல்லாம் ஒரு செய்தியை எடுத்து காதில் போட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு மண்டை உள்ளார குடஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். நான் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நிறுவனத்தை பற்றி நெகட்டிவாக நினச்சதே கிடையாது. எனக்கு அந்த மாதிரி நெகட்டிவ் மெசேஜ் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. நான் யூடியூப்பில் கூட போய் பார்த்ததும் கிடையாது. ஆனால் அதை பற்றி சிந்திக்கிற சில மக்களுக்கு தான் இந்த மாதிரியான செய்திகள்லாம் வருது. அவர்களுடைய எண்ணம் போல் வாழ்வு அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சில நபர்கள் வந்து இது ஓடுமா இருக்குமா, நாளைக்கு மூடிடுவாங்களா, லைஃப் லாங்காக கொடுப்பாங்களா அப்படின்றத தேடலே இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த மாதிரியான செய்தியெல்லாம் வருது. நான் பெருமைக்காகலாம் சொல்லலைங்க. இந்த ரெண்டரை வருஷத்தில் ஒரு நாள் கூட எனக்கு இந்த மாதிரி ஒரு நெகட்டிவான எண்ணம் ஓடிரும் மூடிரும் அப்படின்றதெல்லாம் நான் நினைக்கவே கிடையாது. எனக்கு மெசேஜும் வந்ததும் கிடையாது. சில நபர்கள் நம்மளுடைய தோழர்களை தான் இந்த மாதிரி வந்திருக்கு சார், என்ன சார் என்ன பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வீடியோ அனுப்புகிறாங்க. அதனால் myv three ads என்றுமே கண்டிப்பாக நிலச்சிருக்கும், யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து ப்ராடக்ட் பேஸ்டு கம்பெனி. அவங்க நமக்கு லைஃப் லாங்காக அமௌண்ட் கொடுக்கறதுக்கான ஒரு பேஸை தான் ஸ்டோரை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது இப்போ நல்லபடியாக தான் போயிட்டுருக்குது. எல்லோரும் போய் அங்கே பொருள் ப்ளஸ் அந்த பின்னெல்லாம் வாங்கிட்டு தான் இருக்கீங்க. அதனால் போக போக தெரியும், சரிங்களா? அதே மாதிரி நம்ம இந்த ஜாப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கவர்மெண்ட்டு ஊழியர்கள் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி அரசாங்கத்துக்கும் தெரியாமல் இருக்குன்னு நினைக்கிறீங்க. இவ்வளோ பெரிய மீட்டிங்கு இத்தனை லட்சம் பேர் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றபோது அவங்களுக்கு தெரியாது இருக்குமா? இல்லை பாரத் சேவாக்க நிறுவனம் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி இவ்வளோ லட்சம் பேர்த்த ஜாயின் பண்ணி இப்படி ஒரு வீடியோ கான்செப்டை கொடுத்து காசு கொடுத்துட்டுருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியாமல் இருக்குமா என்ன? எல்லாத்துக்குமே தெரியும். எல்லாமே myv three ads நிறுவனத்துக்கும் தெரியும். இப்படி போடுறது எல்லாமே அவங்களும் கூப்பிட்டு விசாரிக்க தான் செய்வாங்க. அப்பப்போ கூப்பிட்டு விசாரிப்பாங்க, என்ன இப்படி கம்ப்ளைண்ட் வந்துருக்குது என்னன்னா அதுக்கு உண்டான ரெக்கார்ட்ஸ் எல்லாம் myv three ads காட்ட போது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் என்ன வாங்குறேன், என்ன பொருள் கொடுக்குறேன், இந்த மாதிரி ரன் பண்ணிட்டு இருக்கிறேன், இப்படி தான் நான் மக்களுக்கு சேவை பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் யார் என்ன சொல்லுவார்? திருட்டுத்தனமாக வேலை செஞ்சால் தானே பயப்படணும். நம்ம கம்பெனி ஒன்றும் திருட்டு கம்பெனியெல்லாம் கிடையாது இல்லை, ஃப்ராடு கம்பெனி கிடையாது இல்லை, நல்ல கம்பெனி தானே. அந்த எண்ணத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா போதும். ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லிட்டு என் கம்பெனி நல்ல கம்பெனிங்க, இது வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் போயிட்டு இருக்குது, விருப்பம் இருந்தால் பண்ணு, இல்லையா விட்டுரு அப்படின்னு ஒரே வார்த்தையில் நீங்கள் அவங்களுக்கு சொல்லி பாருங்கள். மறுபடியும் உங்கள்கிட்ட அந்த மாதிரி நெகட்டிவ் தாட்டோட கண்டிப்பாக யாரும் பேச மாட்டாங்க. இதுக்கு முன்னாடி இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நானே விகடனில் சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நாம் அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். எல்லாருமே நிறைய கருத்தெல்லாம் சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் அவங்க அதை பற்றி பேசவே இல்லையே. அவங்களுக்கு ஒரு செய்தியாக கிடச்சிருக்குது, யாரோ ஒருத்தர் போய் தவறுதலாக சொல்லியிருக்கிறாங்க, அவங்க அதை வச்சு அவங்களுக்கு ஒரு செய்தியை கிரியேட் பண்ணி போட்டிருக்கிறாங்க. myv three ads எப்படி இந்த செய்தியெல்லாம் அவங்களுக்கு போகும்னா, நம்ம ஆளுங்க செய்கிற செயலை ஒழுங்காக செய்ய மாட்டாங்க. அக்கௌண்ட் நம்பர் தப்பாக போட்டுருவாங்க, ஐஎஃப்எஸ் கோடு தப்பாக போட்டுருவாங்க, பேர் தப்பாக போட்டுருவாங்க. அதை சரி பண்ண முந்நூறுரூவா கேட்டால் மட்டும் அவங்க செஞ்ச தப்பாக ஒத்துக்கவே மாட்டாங்க. ஏன் இப்படி போட்டாங்க, ஏன் அதை பண்ணக்கூடாதா, பண்ணி தரக்கூடாதா, நான் ஒரு உறுப்பினர் தானே அப்படின்னு சொல்லிட்டு. உறுப்பினர்னா ஒரு நிறுவனம்னா விதிமுறை இருக்கணுங்க. அப்போ தான் அந்த நிறுவனம் ரொம்ப நாளாக ரன் ஆகும். ஒரு வண்டினா வந்து பிரேக்கு, பெல்லு, காற்று, பெட்ரோல் எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கணும். அப்போ தான் அந்த வண்டி நம்ம சொல்கிற நேரத்தில் போகும், சொல்கிற இடத்துல நிற்கும். பிரேக் இல்லை பெட்ரோல்லேருந்து என்ன பிரயோஜனம், போகிற இடத்துல போய் எங்கேயோ ஒரு இடத்துல மோதிக்கும். அந்த மாதிரி நீங்கள் தப்பு பண்ணக்கூடாதுன்னா ஒரு கண்டிஷன் ஒரு முந்நூறுரூவா வைக்கலான்னா தாராளமாக வைக்கலாம். இத்தனை பேர்த்துக்கு வருமானம் கொடுக்கக்கூடிய நிறுவனம் அந்த முந்நூறுரூவாயை வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம தப்பு பண்ணாமல் இருக்கணும். தப்பு பண்ணிவிட்டு அங்கே போய் நின்னா ஒவ்வொன்றையும் சரி பண்ணுறதுக்கு நிறைய லேட் ஆகும். அப்படின்றதுக்காக தான் அந்த விதிமுறைகள்லாம் வச்சுருக்கலாங்க தவிர மற்றபடி இங்கே நம்மக்கிட்ட வாங்கணும் அப்படின்றது அவங்களுக்கு எந்த விருப்பமும் கிடையாது. அந்த மாதிரி நம்ம தப்பு பண்ணிவிட்டு நமக்கு நிறுவனத்துக்கிட்டேருந்து வருமானம் வராத ஆட்கள் தான் இந்த மாதிரிலாம் ஒரு சில நபர்களை குறை சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்த குறைகளை சரி செஞ்சு அவங்களும் இன்கம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த மாதிரி குறைகள்லாம் சொல்ல மாட்டாங்க. அதனால் சொல்கிறவங்க சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி நம்மளால் வாழவும் முடியாது.
சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சில நபர்கள்லாம் வந்து கண்ணு மூடிக்கிட்டு ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நீ ஆன்லைனில் போய் ஜாயின் பண்ணிட்டே உன்னை ஏமாற்றிடுவாங்க, இவ்வளோ கட்டினியா அவ்வளோ கட்டினியா அப்படின்லாம் சொல்லுவாங்க. உங்களை யாருமே நிறுவனம் வந்து நிறைய பணம் கட்டுங்க, நிறைய பெரிய பிளானுக்கு அப்டேட்டுங்களாம் யாருமே சொல்லவே இல்லை. நம்ம ஆறு மாதமாக ஒரு வருஷமாக ட்ராவல் பண்ணி நம்பிக்கை இருந்தால் தான் நம்ம கட்டியிருக்கிறோம். நிறைய பேர்த்து அப்படி தான் இருக்கீங்க. ரெண்டரை வருஷத்தில் இன்னும் ஓஎம்மா பிஎம்மா இருக்கிறவங்களாம் பல பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நிறுவனம் வருமானம் கொடுக்காம விட்டுருச்சா என்ன? நம்ம என்ன வேலை செய்கிறோமோ அதுக்குண்டான அமௌண்ட்டு ரெகுலராக கிடச்சிக்கிட்டுது. அதனால் இறுதியாக நான் உங்களுக்கு சொல்ல வர்றது என்னென்னா, இந்த உலகம் உயர்ந்தாலும் பேசும், தாழ்ந்தாலும் பேசும். எனக்கு தெரிஞ்ச ஒரு பழமொழி இது. அதனால் நீங்கள் இப்போ இருக்கிற நிலையோட திடீர்னு ஒரு பணக்காரராக மாறிட்டீங்கனாலே மக்கள் என்ன சொல்லுவாங்க, இந்த ஆள் எங்கே போய் கொள்ளடிச்சிட்டு வந்துட்டான், திருடிட்டு வந்துட்டான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. திடீர்னு நீங்கள் வந்து ஒரு ஏழையாவோ அல்லது ஒரு ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே போயிட்டீங்கன்னு என்ன சொல்லுவாங்க, இவன் பணத்திமிரில் ஆடணும் அதனால தான் இப்படி மாறிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அவங்களுக்காகலாம் நம்மளால் வாழ முடியாது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் செய்யுங்க. நிறுவனத்தில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதா ஜாயின் பண்ணுங்கள். ஆட்களை ரெஃபர் பண்ண முடியுமா பண்ணுங்கள். எனக்கு நிறுவனத்து மேலே நம்பிக்கை இல்லையா ஜாயின் பண்ணாதீங்க. ரெஃபர் பண்ண முடியாதா விட்டுருங்க, அவ்வளோதான், சிம்பிள். யாரை நம்பி நான் புரிந்தேன் போங்கடா போங்க அப்படின்னு ஒரு பாட்டு வரும் இல்லையா, அந்த மாதிரி நிறுவனத்தை நம்பி நாமளும் இல்லை, நம்மளை நம்பி நிறுவனமும் கிடையாது. ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன். இரண்டாவது நிறைய தத்துவம்லாம் சொல்கிறாங்க, தப்பாக நினச்சிக்கிறீங்க, வந்தது அதனால் நான் சொல்கிறேன், சரிங்களா? நம்ம இவ்வளோ நாள் myv three ads இல்லாத காலத்தில் கூட நம்ம ஏதாவது ஒரு வேலை செஞ்சு நம்ம வாழ்க்கையை நல்லபடியாக ரன் பண்ணிட்டு தான் இருக்கிறோம், சரிங்களா? myv three ads நிறுவனம் ஒரு பார்ட் டைமே கிடச்சிருக்குது. ஈவினிங் டைமில் டைம் கிடச்சா ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒன்று கிடச்சிருக்குது. அதை நம்ம பண்ணலான்னு பண்ணிட்டு இருக்கிறோம், அவ்வளோதானே ஒழிய மற்றபடி அது இல்லைன்னா நாம் இல்லை, நம்ம இல்லைன்னா அது இல்லைன்னா கிடையாது. அந்த நிறுவனத்துக்கு ஏமாத்துகிற நிறுவனமே இருந்தால் கூட அதுலேயும் வேலை செய்கிறதுக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு நாலு பேர் இருக்க தான் செய்வாங்க. நமக்கு அந்த கம்பெனியே வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டாலே நம்ம செய்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு எப்போ இருக்கலாம், நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. அதனால் இந்த பொய்யான வதந்திகள், நிறைய பேர் இந்த வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வர்றது, ஸ்டேட்டஸ் வைக்கிறது, இந்த இந்த மாதிரி மெசேஜ் வந்துருக்குது அப்படின்னா தயவுசெய்து வந்துச்சுன்னா அது உங்களோட டெலீட் பண்ணிடுங்க. யாருக்கு நீங்கள் ஃபார்வேர்டு பண்ணிங்கன்னா புதிய நபர்கள்லாம் பார்க்கும்போது அதை கண்டிப்பாக பயப்பட தான் செய்வாங்க. பழைய நபர்களுக்கு தெரியும் நல்ல நிறுவனம் நல்லா போயிட்டுக்குன்னு. புதுசாக வந்து ஜாயின் பண்ணவங்களுக்கு என்ன தெரியும், உடனே செய்தி வந்துருச்சு அப்படி இப்படின்னு எல்லோரும் கேள்வி கேட்க தான் செய்வாங்க, பயப்பட தான் செய்வாங்க. அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். வரும் செய்திகள் எப்பயுமே வந்துக்கிட்டு தான் இருக்கணும். நிறைய பழமொழி சொல்கிறேன்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவில். பழுத்த மரம் தான் கல்லடிப்படுவாங்கன்னு சொல்லணும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிறுவனம் வளர்ந்து வரும்போது இந்த மாதிரியான செய்திகள்லாம் வந்தால் தான் நிறுவனமும் கொஞ்சம் செக்யூராக இருக்கும். ஓ, இந்த மாதிரிலாம் நம்மளை பற்றி செய்தியை போடுறாங்களா, அப்போ நம்ம ஏதாச்சும் அவங்களுக்குள்ள ஒரு மைனஸ் பாயிண்ட் இருந்தால் கூட அதை சரி பண்ணிப்பாங்க. ஸோ நாம் இந்த மாதிரி வழியில் போனாக்கெல்லாம் மக்கள் எல்லாம் இந்த மாதிரி myv three ads நிறுவனம் இப்படின்னு சொல்லி தப்பாக நினச்சிருப்பாங்கன்னு சொல்லி நிறுவனத்துக்கு அவங்க இன்னும் மேலும் மெருகூட்டுறதுக்கு இன்னும் நல்ல வழிகள்லாம் பெருக்கும். இப்போ சொல்லப்போனால் எதிர்கட்சி ஆளும் கட்சி, இன்றைக்கி இவங்க எதிர்கட்சி, நாளைக்கு அவங்க ஆளுங்கட்சி, இப்படி மாறி மாறி வரும் பொழுது எதிர்கட்சியில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு கேள்வி கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் தான் ஆளும் கட்சி நல்லா வேலை செய்வாங்க இல்லையா? அந்த மாதிரி குறை சொல்கிற மக்களும் கொஞ்சம் இருக்கட்டும், அவங்களும் இருந்தால் தான் நிறுவனம் நல்லபடியாக செயல்படுறதுக்கு உண்டான வழிகளை நிறுவனம் ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். இறுதியாக முடிச்சிடலாம், இதுவே ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எப்போதும் my V three ads மக்களுடைய நலனில் அக்கறை கொண்டு இருக்கும். அதனால் புதிய நபர்களாகட்டும் பழைய நபர்களாகட்டும் யாரும் பயப்பட வேண்டாம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய மை.